கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் சங்கீதம் 145:18 வசனம். தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாக இருக்கிறார். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்துல தாவீது அவர் சொல்லும்போது, அவர் நோக்கி பார்க்க உண்மையாய் அவர் நோக்கி கூப்பிடுகிறவங்களுக்கும் உண்மையாய் கூப்பிடுறவங்களுக்கும், இது பேருக்கு இல்லாம முழு இருதயத்தோடு அந்த கர்த்தரை நோக்கி பார்த்தீங்கன்னா அவர் சமீபமாக இருக்கிறார், உங்க பக்கத்துல தான் இருக்காராம். அப்படி தாவீது சொல்றார். அவருடைய வாழ்க்கையிலுமே அவர் எப்பெல்லாம் தாவீதை கூப்பிட்டாரோ அப்பெல்லாம் கர்த்தர் பதில் கொடுத்துருக்காரு. அவர் அருகில் பதில் கொடுத்துருக்காரு. இந்த உலகத்துல அவர் தாவீது நிறைய பிரச்சனை வந்துச்சு, ஆனால் எல்லாவற்றையும் அவர் ஜெயம் எடுத்தார், மேற்கொண்டு வந்தார். ஒரு ராஜாவா இருந்தார், தேவனுக்கு பிரியமாக வாழ்ந்தார். இந்த வேளையிலே நம்மளும் எப்படி கூப்பிடுறோம்? உண்மையாய் கூப்பிடுறோமா? ஏதாவது நம்ம தேவைகள் வரும்போது ஆண்டவரே கூப்பிடுவாங்க. முழு உண்மையாக நம்ம கூப்பிடுறோமா? எனக்கு கர்த்தர் மாத்திரம் விடுதலை. எனக்கு நம்ம நிறைய பேர் கூப்பிடுவோம், அதில் ஒரு ஆள் கர்த்தரா இருக்காரா? இல்லை கர்த்தரை மாத்திரம் கூப்பிடுறீங்களா? நம்ம ஒரு பிரச்சனை சொல்லும்போது எல்லார்ட்டையும் கேட்போம், கூடவே கர்த்தர்ட்டையும் கேட்போம். ஆனா கர்த்தர்ட்ட மாத்திரம் கேட்கலாம். உண்மையா கேட்குறீங்களா? உண்மையா கேட்டீங்கன்னா, உண்மையான கூப்பிடுங்க. அது எந்த எந்த பிரச்சனை இருந்தாலும், வியாதியாகவோ எந்த கஷ்டம் இருந்தாலும், இந்த உலகத்துல ஏன் அவர் கொடுக்கறது தான் விடுதலை, அவர் கொடுக்கறது தான் ஆசீர்வாதம், அவர் கொடுக்கறது விடுதலை. உண்மையா நீங்க கூப்பிட்டீங்கன்னா உங்க அருகில் இருக்கிறார். இந்த வேலையில நம்ம ஒரு விஷயம் எல்லாரும் கர்த்தரை நோக்கி பார்ப்போம். எந்த கஷ்டத்துல இருந்தாலும் எந்த விஷயம் இருந்தாலும் இந்த வேலையில கர்த்தருக்கு உண்மையா கூப்பிடுவோம். உங்க அருகில் இருக்கார். நீ கண்ணை மூடி ஜெபிங்க, உங்க அருகில் தான் கர்த்தர் நிற்கிறார். உங்களுக்கு கண்டிப்பா ஜெயம் தருவார். நம்ம வாழ்க்கையை அதுக்கு சரிப்படுத்துவோம். கர்த்தர் நம்மள பேசுவதற்கு தடையாக நம்முடைய பாவங்களே இருக்கக்கூடாது. அந்த பாவங்களே எல்லாம் பரிசுத்தமாக்கி, பாவங்கள் ஏதாவது மன்னிக்கல மன்னிப்பு கேட்டு விட வேண்டிய பாவத்தை விட்டுட்டு நீங்க உண்மையா கூப்பிட்டீங்கன்னா உங்க அருகில் கர்த்தர் நிற்கிறார், உங்களுக்கு பதில் தருவார். உங்க எந்த காரியத்துக்கான பதில் தருவார். இந்த பூமியில எல்லாவற்றையும் சாட்சி வாழ்க்கை தருவார். பரலோகத்தை உங்களை ஆயத்தப்படுத்துவார். தெய்வ சித்தம் உங்களை பயன்படுத்துவார். அநேக ஜனங்களை பரலோகத்துக்கு வர்றதுக்கு உங்களை தெய்வம் பயன்படுத்துவார். அதுக்கு அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.